முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் இருபதாம் தேதிக்கு பிறகு மீன ராசியில் அஸ்தமனமாகும் சுக்கிரன் அஸ்தமனமாவதால் பனிரெண்டு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்க இருக்கிறது என்கிறதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதாவது சுக்கிரன் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளின் அதிபதியாக இருக்கிறார். தற்பொழுது சுக்கிரன் மீன ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் மார்ச் இருபதாம் தேதி சுக்கிரன் மீன ராசியில் அஸ்தமனமாக இருக்கிறார். இந்த அஸ்தமன நிலையில் சுமார் பத்து நாட்கள் சுக்கிரன் இருக்க போகிறார். சுக்கிரன் அஸ்தமனமாவதால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதில் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானதாகவும் சிலருக்கு மோசமாகவும் இருக்க போகிறது. இப்பொழுது மீன ராசியில் அஸ்தமனமாகும் சுக்கிரனால் அடுத்த பத்து நாட்களுக்கு பனிரெண்டு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்க இருக்கிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தற்பொழுது முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசியின் பனிரெண்டாவது வீட்டில் சுக்கிரன் அஸ்தமனமாக இருக்கிறார். இதனால் மேச ராசிக்காரர்கள் குடும்பத்தில் பிரச்சனைகளையும் பண இழப்புகளை மட்டுமே ஒவ்வொன்றாக சந்திக்க நேரிடும். தேவையில்லாத பல பிரச்சனைகள் உருவாக இருக்கிறது. கடன் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறது. தொழில் ரீதியாக பணியிடத்தில் வெற்றி பெறுவதற்கான மிதமான வாய்ப்புகள் மட்டுமே இருக்கிறது. முக்கியமாக கூட்டு தொழில் செய்பவர்கள் கூட்டாளியுடன் பிரச்சனைகளை மட்டுமே சந்திக்க நேரிடும். தேவையில்லாத பிரச்சனை என்பது மட்டும்தான் மேசராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. குடும்பத்திற்காக அதிகமாக செலவு செய்ய வேண்டி இருக்கும். இதன் காரணமாக பட்ஜெட் அனைத்துமே பாதிக்கப்படலாம். உறவுகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் வாக்குவாதங்களை ஒவ்வொன்றையும் சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணை உடனான உறவானது மோசமாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் தேவையில்லாத பல பிரச்சனைகள் உருவாகி கொண்டே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் ஏதாவதுமே தோன்றிக் கொண்டே இருக்கும். முக்கியமாக இந்த பத்து நாட்களில் ஒரே பிரச்சனைகளை மட்டுமே மேச ராசி அன்பர்களை நீங்கள் சந்திக்க உள்ளீங்க. அடுத்தபடியாக இரண்டாவது ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியின் பதினொன்னாவது வீட்டில் சுக்கிரன் அஸ்தமனமாக இருக்கிறார். இதனால் ரிஷப ராசிக்காரர்கள் தங்களை பற்றியும் தங்கள் குழந்தைகளின் முன்னேற்றம் குறித்தும் அதிகமாக எப்பொழுது பார்த்தாலும் அதையே நினைத்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டே இருப்பீங்க.
தொழில் ரீதியாக உங்களுடைய அனைத்து திறமைகளும் வீணாக ஆரம்பிக்கும். இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய கவலைகள் அனைத்தையும் உண்டாக்கக்கூடும். வணிகர்களை பொறுத்தவரைக்கும் அலட்சியத்தால் நஷ்டத்தை அனைத்தையும் வந்து சந்திக்க இருக்கிறீங்க. நிதி ரீதியாக பண இழப்பை சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையுடன் சரியான தொடர்பு இல்லாததால் இருவரிடையுமான பிணைப்பு ஆனது குறைய ஆரம்பிக்கும். இதுவே உங்களது பிரிவுக்கு காரணமாக கூட அமைந்துவிடும். இதனால் திருமண வாழ்க்கையானது மிக மிக மோசமானதாக இருக்க போகிறது. குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக நிறைய பணத்தை செலவழிக்க வேண்டியிருக்கும். தேவையில்லாத பலவிதமான அனைத்து செலவுகளையும் நீங்கள் தினசரியும் சந்திப்பீங்க. அவ்வளவு பிரச்சனைகளை மட்டுமே ரிஷபராசி அன்பர்களை மார்ச் இருபதாம் தேதிக்கு பிறகு சந்திக்க உள்ளீங்க. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களை, மிதுன ராசியின் பத்தாவது வீட்டில் சுக்கிரன் அஸ்தமனமாக இருக்கிறார். இதனால் மிதுன ராசிக்காரர்கள் குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எதிர்பாராத வீடு மாற்றத்தையும் நீங்கள் இந்த நேரத்தில் சந்திக்க நேரிடும். நீண்ட நாட்களாக ஒரே இடத்தில் வசித்து வரும் உங்களுக்கு தற்பொழுது திடீரென இடமாற்றமானது ஏற்பட இருக்கிறது. தொழில் ரீதியாக இடமாற்றத்தை நீங்க சந்திக்க இருக்கிறீங்க. முக்கியமாக அதிகமாக தேவையில்லாத செலவுகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். அதிக பணத்தை சம்பாதிக்கும் இழப்புகளை வாய்ப்பும் உங்களுக்கு உண்டாக இருக்கிறது. உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் ஏற்படலாம். தாயாரின் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பணத்தை செலவழிக்க வேண்டியிருக்கும் மிதுன ராசி அன்பர்களே. அடுத்தபடியாக நான்காவது ராசியாக கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசியின் ஒன்பதாவது வீட்டில் தற்பொழுது சுக்கிரன் அஸ்தமனமாக இருக்கிறார். இதனால் கடக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் ஆதரவு எதுவுமே கிடைக்காது. வெற்றியை பெற அதிகம் உழைக்க வேண்டி இருக்கிறது. தொழில் ரீதியாக அதிக வேலை அழுத்தத்தை கடகராசி அன்பர்கள் சந்திக்க உள்ளீர்கள். முக்கியமாக வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் மிதமான மிதமான அளவில் மட்டுமே லாபத்தை ஈட்ட முடியும். நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மட்டுமே கடகராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. வாழ்க்கை துணையுடன் அதிக சண்டை சச்சரவுகள் அனைத்தையும் நீங்கள் சந்திக்க உள்ளீங்க. முக்கியமாக உங்களுடைய தந்தையின் உடல்நலத்திற்காக அதிக பணத்தை இந்த நேரத்தில் செலவழிக்க வேண்டி இருக்கிறது. அவ்வளவு செலவுகள் அனைத்துமே உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக உண்டாக இருக்கிறது. முக்கியமாக என்னென்ன பிரச்சனைகள் நடக்கக்கூடாதோ அவை அனைத்துமே மார்ச் இருபதாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக ஐந்தாவது ராசியாக சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசியின் எட்டாவது வீட்டில் சுக்கிரன் அஸ்தமனமாக இருக்கிறார். இதனால் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் தைரியத்தையும் உறுதியையும் இழக்க நேரிடும். வேலையை பொறுத்த வரைக்கும் இடமாற்றத்தை இந்த நேரத்தில் நீங்கள் சந்திக்கலாம். அது உங்களுக்கு பிடிக்காமல் போய்விடும். வணிக ரீதியாக உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து அதிக போட்டியை இந்த நேரத்தில் நீங்க பார்ப்பீங்க. ஒருவருக்கு ஒருவர் புரிதல் மற்றும் நம்பிக்கை இல்லாததால் உங்கள் வாழ்க்கை துணை உடனான உறவானது மிக மிக மோசமானதாக இருக்க போகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பலவிதமான பிரச்சனைகளை சிம்ம ராசி அன்பர்களை நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். அடுத்தபடியாக ஆறாவது ராசியாக கன்னி ராசி. கன்னி ராசியின் ஏழாவது வீட்டில் சுக்கிரன் அஸ்தமனமாக இருக்கிறார். இதனால் கன்னி ராசிக்காரர்கள் பண பற்றாக்குறையை சந்திக்க நேரிடும். பணியிடத்தில் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுடனான உறவுகள் மிக மிக மோசமாக மட்டுமே இருக்கிறது. உங்களுடைய வேலையில் தன்னம்பிக்கையானது இந்த நேரத்தில் குறையக்கூடும். வணிகர்களை பொறுத்தவரைக்கும் அனைத்து விதமான நஷ்டத்தை மட்டுமே நீங்க சந்திக்க உள்ளீர்கள். வாழ்க்கை துணையுடன் சரியான தொடர்பு இல்லாததால் நிறைய பிரச்சனைகளை ஒவ்வொன்றாக சந்திக்க நேரிடும். நெருங்கிய நண்பரின் ஆரோக்கியத்திற்காக நிறைய பணத்தை நீங்கள் இந்த நேரத்தில் செலவழிக்க வேண்டி இருக்கிறது. முக்கியமாக மிக மிக கஷ்டமான வாழ்க்கையை மட்டுமே நீங்க அனுபவிக்க இருக்கிறீங்க. ஏழாவது ராசியாக துலாம் ராசி. துலாம் ராசியின் ஆறாவது வீட்டில் சுக்கிரன் அஸ்தமனமாக இருக்கிறார். இதனால் துலாம் ராசிக்காரர்கள் நிறைய கடன்களை மட்டுமே வாங்க வேண்டி இருக்கிறது. தொழில் ரீதியாக நீங்கள் செய்யும் கடின உழைப்புக்கு எதிர்பாராத பலன்களை பெறக்கூடும். சில நேரத்தில் தேவையில்லாத அதிக கவலைகளை நீங்கள் பட வேண்டி இருக்கிறது. வணிகர்கள் அலட்சியத்தால் லாபத்தை இழக்க நேரிடும். உங்களுடைய வாழ்க்கை துணை உடனான பிரச்சனையால் மன உளைச்சல் உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தியால் அடிக்கடி உடல்நலக் குறைவால் அவதிப்படக்கூடும். தேவையில்லாத பல பிரச்சனைகள் அனைத்துமே உண்டாக இருக்கிறது. அடுத்தபடியாக எட்டாவது ராசியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசியின் ஐந்தாவது வீட்டில் சுக்கிரன் அஸ்தமனமாக இருக்கிறார். இதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் அதிக மன அழுத்தம், பாதுகாப்பற்ற உணர்வுகளை எதிர்கொள்ள நேரிடும். உங்களுடைய குழந்தையின் வளர்ச்சியை பற்றி நீங்கள் அதிகமாக சிந்தனை செய்து அதை பற்றியே யோசித்து கவலை அடைந்து கொள்வீர்கள். நீங்கள் செய்யும் கடின உழைப்புக்கு போதுமான பாராட்டு எதுவுமே கிடைக்காமல் போகலாம். முக்கியமாக கூட்டு தொழில் செய்பவர்கள் சிக்கல்களை ஒவ்வொன்றையும் சந்திக்க நேரிடும். சர்க்கரை நோய் தொடர்பான பல பிரச்சனைகளால் விருச்சிக ராசி அன்பர்களை உங்கள் உடல்நிலையானது பாதிக்கப்படும். அடுத்தபடியாக ஒன்பதாவது ராசியாக தனுசு ராசி. தனுசு ராசியின் நான்காவது வீட்டில் சுக்கிரன் அஸ்தமனமாக இருக்கிறார். இதனால் தனுசு ராசிக்காரர்கள் குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகளை மட்டுமே எதிர்கொள்ள நேரிடும். உங்களுடைய அனைத்து வசதிகளையும் இந்த நேரத்தில் நீங்கள் இழப்பீர்கள். உங்களுக்கு தேவையில்லாத பல கடன்கள் அதிகரிக்கும். இடமாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் இருக்கிறது. பணியிடத்தில் சவாலான பல வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு வழங்கப்படலாம். வணிகர்கள் போட்டியால் லாபத்தையும் இழக்க நேரிடும். வாழ்க்கை துணையுடன் ஈகோ பிரச்சனைகள் இருக்கலாம். இதன் காரணமாக வாக்குவாதங்களில் இந்த நேரத்தில் நீங்கள் ஈடுபடலாம். உங்களுடைய தாயாரின் உடல்நலத்திற்காக அதிக பணத்தை செலவு செய்ய வேண்டி இருக்கிறது. அடுத்தபடியாக பத்தாவது ராசியாக மகர ராசி. மகர ராசியின் மூன்றாவது வீட்டில் சுக்கிரன் அஸ்தமனமாக இருக்கிறார். இதனால் மகர ராசிக்காரர்கள் வளர்ச்சி இன்மையை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கிறது. வேலை தொடர்பான பயணத்தில் அடிக்கடி தடைகள் சந்திக்க உள்ளீர்கள். வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் அதிக லாபத்தை ஈட்ட முடியாமல் போகலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக மீண்டும் ஏற்படக்கூடும். தேவையில்லாத பல பிரச்சனைகள் உங்களது உடல்நலத்தில் ஏற்படும். அதனால் உடல்நலத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்களை சற்று கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது பதினொன்றாவது ராசியாக கும்ப ராசி. கும்ப ராசி அன்பர்களை கும்ப ராசியின் இரண்டாவது வீட்டில் சுக்கிரன் அஸ்தமனமாக இருக்கிறார். இதனால் கும்ப ராசிக்காரர்கள் பண பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், குடும்ப வட்டாரங்களில் பலவிதமான பிரச்சனைகள் அனைத்தையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறது. பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் வேலை பளு, உடன் வேலை செய்வோருடன் தேவையில்லாத பல சிக்கல்கள் அனைத்தையும் நீங்கள் சந்திக்க உள்ளீங்க. முக்கியமாக ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் தேவையில்லாத பலவிதமான பிரச்சனைகள் அனைத்துமே உண்டாக இருக்கிறது. அடுத்தபடியாக பனிரெண்டாவது ராசியாக மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசியின் முதல் வீட்டில் சுக்கிரன் அஸ்தமனமாக இருக்கிறார். இதனால் மீன ராசிக்காரர்கள் வழக்கமான செயல்பாடுகளில் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் காணாமல் போகலாம். அதிக வேலை அழுத்தங்களுக்கு ஆளாக வேண்டி இருக்கிறது. வேலையை திறம்பட செய்ய முடியாமல் போகும் வாய்ப்பும் இருக்கிறது. வியாபாரிகள் அதிக லாபத்தை இழக்க நேரிடும். வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு சச்சரவுகள் ஏற்பட இருக்கிறது. முக்கியமாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு உறவை வந்து இழக்க நேரிடும். தேவையில்லாத பலவிதமான பிரச்சனைகளை மட்டுமே மீனராசி அன்பர்களை நீங்கள் ஒவ்வொன்றாக சந்திக்க இருக்கிறீங்க. முக்கியமா மீன ராசியில் அஸ்தமனமாகும் சுக்கிரனால் அடுத்த பத்து நாட்களுக்கு பத்து நாட்களுக்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்பதை முழுமையாக பார்த்து விட்டோம். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.